நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கிடுவோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய இந்த சிறப்பு பதிவு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறும்போது நம்ம ராசி அன்பர்கள் எல்லோருக்குமே என்ன மாதிரியான பலன்கள் இந்த மாதத்துல, அதாவது கிட்டத்தட்ட 4.5 மாதங்கள் சனி பகவான் எப்போ வக்ரம் அடைஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போது ஜூலை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து அந்த சனி பகவான் வக்ரமாகவே இருக்கிறார். அந்த 4.5 மாதங்களை நம்ம எல்லாரும் கடந்து வந்தாச்சு. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் வெற்றிகரமாக இருந்திருக்கும், நிறைய பேருக்கு அந்த வெற்றிகள்ல தோல்விகளும் இருந்திருக்கும், சில பேருக்கு எதுவுமே நடக்காம இருந்திருக்கும். இந்த மாதிரியா அதிகமான ஒரு மன உளைச்சலையும் நிறைய ஒரு போராட்டங்களையும் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி எப்போ நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் மாதம் 16ஆம் தேதி. இந்த மாதம் 16ஆம் தேதி அந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறும் போது அவர் தன்னுடைய இயல்பு நிலையை எட்டுகிறார். இது நாள் வரைக்கும் மிக விரைவாக நகர்ந்து சென்ற கிரகம் இப்போ தன்னுடைய சூழலை மிக இயல்பாக மாற்றிக்கொண்டே வருகிறது. இப்படி மாறும் பொழுது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி பகவான் கொடுக்க போறார்? ஏன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அடுத்து ஒரு 4.5 மாதங்கள் 29ஆம் தேதி மார்ச் மாதம் வரை இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சு இருக்கிறார். ஆண் இயல்பு நிலைக்கு வந்தாச்சு. அதுக்கப்புறம் அடுத்த அந்த சனி பகவான் பெயர்ச்சியாக போறார். இந்த கும்ப ராசியிலிருந்து தன்னுடைய பெயர்ச்சியை மீன ராசிக்கு பெயர்ந்து போக போறார். அப்படி இருக்கும்போது இந்த ராசி அன்பர்களுக்கு இது வந்து கடைசி இந்த 4.5 மாதங்கள். சில பேருக்கு 7.5 சனி இல்ல 4.5 மாதங்கள், அடுத்து கண்டக சனி, அஷ்டம சனி, இப்படி ஒவ்வொரு அர்த்தாஷ்டம சனி, இப்படி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் ஒவ்வொரு சனியின் ஒரு விகிதாச்சாரம் இந்த 4.5 மாதங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தான் நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவுல பாத்தீங்கன்னா அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலையை மாற்றும் போது என்ன மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்க போகுது, இந்த டயத்துல நீங்க செய்ய வேண்டியவை, அதாவது நீங்க சில விஷயங்கள்லாம் முயற்சி எடுப்பீங்க, அதெல்லாம் நடக்கவே நடக்காம இருக்கும். அந்த முயற்சிகள்லாம் நீங்க எந்த டயத்துல எடுத்தா உங்களுக்கு சரியா இருக்கும்ன்றதுதான் நம்ம இந்த ஒவ்வொரு பதிவுலையும், அதாவது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் சொல்லியிருப்போம். அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த சேனலை முதல் முறையா நீங்க பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 4ஆம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார். 4ஆம் இடத்துல தன்னுடைய இயல்பு நிலைக்கு வர்றார். இது நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்த அந்த சனி பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வருகிறார். அப்படி இருக்கும்போது இந்த 4ஆம் இடம்ன்றது சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், அடுத்து வாகனம், வண்டி வாகன ஸ்தானம், இந்த மாதிரியான நிலையான சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த 4ஆம் இடம். இந்த 4ஆம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கும்போது அடுத்து வரக்கூடிய அந்த 4.5 மாதங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே நடக்கல, எனக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே நடக்க மாட்டேங்குது, நிறைய கடன்களே இருக்கு, நிறைய ஒரு போராட்டமான ஒரு லைஃபே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இளம் வயதினர், அதாவது 25ல இருந்து ஒரு 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. இப்போ இந்த 4.5 மாதங்கள் அது எல்லாத்தையுமே அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரம். ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அதுல ஒரு திருப்தியின்மை, அதுல அந்த வருமானம் போதாத இன்மை, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை ஈடுகட்டுவதற்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளையே சந்திச்சுக்கிட்டு இருக்கிற அந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த 4.5 மாதங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்க போகுது. நீங்க இப்ப எடுக்கக்கூடிய டிசிஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிசிஷனா தான் இருக்கும். ஏன்னா இது நாள் வரைக்கும் ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க, எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் அந்த முடிவுல இந்த நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களாலேயே ஒரு நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய விருச்சிக ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 6 மாத காலமாக பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆசைக்கு உள்ளாகி, இது நம்ம செஞ்சுட்டா என்ன, இது நடந்துட்டா என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசைக்கு உள்ளாகி அந்த ஆசையின் மூலமாக நிறைய ஒரு இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க விருச்சிக ராசி அன்பர்கள். சில பேர் பாத்தீங்கன்னா நடுத்தர வயதா இருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டிருப்பீங்க. ஏன்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரமாக இருக்கும்போது இந்த மாதிரியான அதிகமான ஆசைகளை தூண்டக்கூடிய, ஏன்னா ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு நம்ம அதிகமான வருமானத்தை சம்பாதிச்சிடக்கூடாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு தவறான முடிவுகளா எடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதான் சொன்னேன் இல்லையா, நடுத்தர வயதா இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல ஒரு டபுளா போட்டு எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்புல நீங்க போட்டு அந்த பணத்தையும் இழந்திருப்பீங்க. இன்னும் கடன் வாங்கி அதுல போடக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் வந்திருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் ரூபாய் அளவுக்கு கூட நிதி இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அந்த அளவிற்கு இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு பண இழப்புகள், சொத்துக்களினுடைய இழப்புகள். சில பேர் பாத்தீங்கன்னா அந்த சொத்தை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அந்த சொத்தை வித்தாதான் நம்ம கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரு நிலை இருக்கும்போது அந்த சொத்துக்களை விற்க முடியாத ஒரு சூழ்நிலை. இப்படி எல்லாம் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. நடுத்தர வயதுக்கு அடுத்து முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளம் வயதினரா இருக்கிறீங்க. ஒரு 25 வயசுல இருந்து ஒரு 30 வயசு இருக்கிறீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வாலிப பருவத்துல இருப்பீங்க. இப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிறைய ஒரு நட்புகள் மூலமாக ஒரு ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம். பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும், ஆண்களாக இருந்தால் பெண்கள் மூலமாகவும் இந்த மாதிரியான நட்புகள் மூலமாக சில ஏமாற்றங்களை சந்திச்சிருக்கலாம். அதனுடைய வலியும் வேதனையும் உங்களை அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு கொண்டு செல்ல முடியாத ஒரு தடை கற்களாக தான் இருக்க போகுது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு. அது எல்லாத்தையுமே சமாளிச்சு நீங்க ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது உங்களுக்கு வேலையில ஒரு திண்டாட்டம் இருந்திருக்கும். எப்படி அந்த சனியினுடைய வக்ர நிலையாகப்பட்டது பல்வேறு மாற்றங்களை இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கொடுத்தாலும் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த வக்ர நிலை நிவர்த்தி அடையும் போது ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நீங்க உங்களுக்காக எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க. எப்போதுல இருந்து இந்த நவம்பர் மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில விஷயங்களை யோசிச்சு அதுல சில முதலீடு செய்யக்கூடிய ஒரு நேரம். இது நாள் வரைக்கும் அந்த பண இழப்புகளை ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சிருப்பீங்க. இப்போ ஒவ்வொரு பணத்தையும் நீங்க வெளியில கொடுக்கும் போது அதை யோசிச்சு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதுதான் இந்த 4.5 மாதங்களுக்கு நடக்க போகுது. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அந்த சனியினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல போறதுனால ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை, ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க. இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி, சனியினுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு இதுல ஒரு வேலையில ஒரு முன்னேற்றம், பதவி உயர்வு, வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர் படிப்பிற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம். வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி, அடுத்து வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சுட்டு இருக்கிறவங்களும் சரி, அதற்குண்டான ஒரு லட்சியத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு உண்டான சில கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம். நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க, அது வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன். இப்போ திடீர்னு எங்கேயாவது இருந்து அந்த ஒரு சொத்து கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு பணமும் உங்களுக்கு கையில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்படி இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான ஒரு முன்னேற்ற பாதையாக தான் இருக்க போகுது. இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை, ஏன்னா இந்த கோச்சார கிரகங்களை தலைமையேற்றி வழி நடத்த செல்லக்கூடிய கிரகங்கள் அந்த தசாபுத்தி கிரகங்களே. அதனால அதனுடைய பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்பட்டாலும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பேர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.